மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுடைய வெளிவராத வாழ்க்கை ரகசியம்தான் என்ன? நீங்கள் எப்படி இருப்பீங்க? உங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, புத்திர பாக்கியம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, கடன் தொல்லைகள் எல்லாம் விலகுமா, பணம் குவிய என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகளும் இதில் அடங்கியிருக்கின்றது. அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்டில் பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான். சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் கம்பீரமான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பீங்க. மற்றவர்கள் உங்களை மதிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தையும் கொண்டிருப்பீங்க. உங்களை கண்டு பிறர் அஞ்சி தயங்கி தயங்கி பேசுவாங்க. நல்ல திடமான உடல் அமைப்பு, நல்ல திடமான புத்தி யாவும் உங்ககிட்ட இருக்கின்றது. ஆனால் முன் கோபம் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக வரும். அதுவே உங்களுடைய பலம் என்று தான் சொல்லணும், பலவீனம் என்றும் சொல்ல வேண்டும். பிறருடைய காலை பிடித்து முன்னேற நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. மனசாட்சிப்படி நடந்து கொள்பவராக இருப்பவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். ஒவ்வொருவருக்குமே இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படின்றது மிக மிக முக்கியம். அந்த இல்லற வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையையே நிச்சயம் மாற்றும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. உங்களுடைய சிம்மம் ராசியில் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதமும் அடங்கியிருக்கின்றது. அழகான அங்க அடையாளங்களை கொண்டிருப்பீங்க. பேச்சிலையும் நடவடிக்கையிலுமே ஒருவித கம்பீரம் இருக்கும். இப்படியாப்பட்ட சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள், அதாவது சிம்மம் ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்கு பாதம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டால் நீங்கள் சிறப்பான வாழ்க்கையை வாழலாம். சிம்மம் ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்து கொண்டால் சீரோடும் சிறப்போடும் நீங்கள் வாழ முடியும். அடுத்ததாக சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாக நீங்கள் இருந்தால் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதம் நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஆண்களாக நீங்கள் இருந்தால் பூராடம் நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம். இதில் பிறந்த பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் சீரும் சிறப்போடும் வாழ்க்கையை நடத்தலாம். அதேபோன்று சிம்மம் ராசி உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்களாக நீங்கள் இருந்தால் சுவாதி நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம். இதில் பிறந்த ஆண்களை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் அமோகமான ஒரு வாழ்க்கையை நிச்சயம் வாழலாம். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எல்லா விஷயங்கள்லையும் வேகமாக செயல்பட வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டிருப்பீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை மாற்றிக்கொள்ளவே மாட்டீங்க. எந்த விஷயத்துலையுமே முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. வீரமும் நெஞ்சு உறுதியும் அதிகம் கொண்டவர்களாக இருப்பீங்க. எதற்கும் அஞ்சாத பேர்வழிகள் என்று தான் உங்களை சொல்லணும். அன்பு, பணிவு, மரியாதை அனைத்தையும் ஒரு சேர கொண்டவர்கள் நீங்கள். நீங்கள் எதிரிகளை கூட மன்னிப்பீங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்கவே மாட்டீங்க. உங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும். உங்களில் பெரும்பாலானோருக்கு பண வசதிக்கு குறைவே இருக்காது. நீங்கள் தற்புகழ்ச்சி உடையவர்களாக இருப்பீங்க. உங்ககிட்ட மிரட்டி வேலை வாங்குறதை விட அன்பா பேசி வேலை வாங்குறது தான் ரொம்ப எளிது. விடாமுயற்சி அதிகம் கொண்டவர்களாக இருப்பீங்க. நீங்கள் வீண் சண்டைக்கு போக மாட்டீங்க. ஆனால் சண்டை என்று வந்துட்டா இரண்டில் ஒன்று பார்க்காம விட மாட்டீங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவராக இருப்பீங்க. பிறர் செய்யும் சிறு தவறை கூட பெரிதாக்கி அவர்களை தண்டிப்பீங்க. நீங்கள் பெற்றோர்கள் பாராட்டும்படி நடப்பவர்களாக இருப்பீங்க அப்படின்றது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பலமான விஷயம்னு சொல்லலாம்.
நீங்கள் வாழ்வின் முற்பகுதியை விட பிற்பகுதியில் தான் வசதி வாய்ப்புகளோட நன்றாக வாழ்வீங்க. தலைமை பதவிகளில் இருக்கும் பலர், உதாரணமாக அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகளில் பலர் உங்களுடைய சிம்ம ராசியில் பிறந்தவர்களாகவே இருப்பார்கள் அப்படின்றது மிக பெரும் ரகசியம் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் மற்றவர்களுக்கு கட்டளையிடக்கூடிய உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. ஒரு மாபெரும் கூட்டத்துக்கு தலைவராக கூட இருப்பீங்க. இல்லை, அந்த வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அமையும். எப்பவுமே உங்களுக்கு கீழே ஒரு கூட்டம் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு விரும்புவீங்க. அது தானாக சேர்ந்த கூட்டம், அன்பால் சேர்ந்த கூட்டமாக இருக்க வேண்டும் அப்படின்றதுலையும் ஒரு குறிக்கோளோட செயல்படுவீங்க. நல்ல கவர்ச்சிகரமான மற்றும் எடுப்பான தோற்றம் கொண்ட நீங்கள் விளையாட்டுகள்லையும் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வீங்க. தான் எப்படி மற்றவர்களிடம் நடந்து கொள்கின்றீர்களோ அதே போலவே மற்றவர்களும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பீங்க. சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்பீங்க, அதே மரியாதையை அவங்கக்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பீங்க. அந்த மரியாதை கிடைக்காத பட்சத்தில் அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் விலகவும் தயங்க மாட்டீங்க. வெற்றியையும் தோல்வியையும் சரிசமமாக எடுத்துக்கொள்வீங்க. தீர்க்கமாக முடிவு செய்துட்டு ஒரு காரியத்தில் இறங்கினா அந்த காரியத்தை வெற்றியோட நிச்சயம் நீங்கள் முடித்துட்டு தான் மறுபக்கமே வருவீங்க. திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை பார்க்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை சீரும் சிறப்போடும் உங்களை வழி நடத்தி செல்வாங்க. நிச்சயம் ஓரளவுக்கு வசதி உள்ளவராக இருப்பாங்க. அப்படி இல்லை என்றால் உங்களிடம், அதாவது உங்கள் கூட வந்த உடனேயே, உங்களை திருமணம் செய்த உடனேயே வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு குறைவு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியம் அப்படின்றதும் சீரும் சிறப்புமானதாக நிச்சயம் இருக்கும். ஒன்றிரண்டு பிள்ளைகளாவது உங்களுக்கு இருக்கும். புத்திர பாக்கியம் இல்லையே அப்படின்ட்டு கவலைப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஒருபோதும் வராது. அப்படியே வந்தாலும் வெகு விரைவிலேயே நல்ல செய்திகளும் உங்களை தேடி வரும். ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ ரெண்டு வருஷமோ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் அடுத்தடுத்து உடனடியாக நல்ல செய்திகள் வந்து உங்களை திக்கு முக்காட வைக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய திறமையால், விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மையால் அதை சரி செய்து விடுவீங்க. உங்களுக்கு நண்பர்களும் உறவினர்களும் பெருசாக இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்திருந்தாலும் வீண் வாக்குவாதங்கள், நம்பிக்கை துரோகம் இதனால் பிரிந்து சென்றிருப்பாங்க. அதாவது அவங்களே ஏதாவது செய்துட்டு அவங்களே பிரிந்து சென்றிருப்பாங்க. தப்பும் செஞ்சுட்டு நீதாண்டா செஞ்ச அப்படின்ற மாதிரி உங்கள் மேலே பழியை போட்டுட்டு விலகுவாங்க. அல்லது இவங்கிட்ட நம்ம இருந்தால் நம்மளுடைய பெயர் தான் கெட்டு போகும் அப்படின்ட்டு நீங்கள் விலகி வந்திருப்பீங்க. இதுதான் நடந்திருக்கும் நண்பர்கள்கிட்ட அல்லது உறவினர்கள்கிட்ட.
கொண்ட கொள்கையில் ரொம்ப ரொம்ப உறுதியான ஆட்களாக இருப்பவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் உண்மையாக நடக்க வேண்டும் அப்படின்ட்டு விரும்புவீங்க. கலைகள், இசை இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கும், விருப்பம் இருக்கும். தன்னம்பிக்கையும் அதிகம் உடையவர்களாக இருப்பீங்க. தங்களுடைய தாய் தந்தை மேலே அதிக பாசம் உங்ககிட்ட இருக்கும். எதையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்கள் நீங்கள். நீங்கள் தாங்கள் எடுத்துக்கொண்ட செயல்களில் உறுதியோடு இருப்பீங்க. பின்னால் இருந்து உங்களை கவிழ்க்க ஒரு கூட்டம் எப்போதும் தயாராக இருக்கும். ஏன்னா ஒருத்தவன் முன்னேறினா பக்கத்தில் இருக்கிறவனுக்கே, ஏன் நண்பனுக்கே, உறவினருக்கே கூட பிடிக்காது. அதனால் சற்று சுற்றி இருப்பவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். தற்புகழ்ச்சி, சிற்றின்ப பிரியராக இருப்பீங்க அப்படின்றதும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலவீனமாக இருக்கின்றது. ஆகையால் இந்த விஷயத்தில் சற்று கவனமாக இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும் என்பதையும் சொல்ல வேண்டும். நீங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள் என்பதால் இந்த விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். இதுவும் ஒரு பெரிய பலவீனம்னே சொல்லலாம். எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்ற சுகம், சுகத்தோடு இருக்கணும், சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற பேராசை அதிகமாக இருக்கின்றது. இதையும் தவிர்த்து விட வேண்டும். இருப்பதை வைத்து வாழ வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். தன்னம்பிக்கையோடு கூடிய விடாமுயற்சி கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் பெருசாக சம்பந்தம் இருக்காதுன்னே சொல்லலாம். ஆனாலும் உங்களுடைய வேலையில் மிகுந்த கெட்டிக்காரர்களாக இருப்பீங்க. உங்களுடைய அனுபவத்தால் மிக பெரும் செல்வ செழிப்போட வாழ்க்கையை நிச்சயம் வாழ்வீங்க என்றே சொல்லலாம். நீங்கள் செய்யும் செலவுகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டீங்க. கடன் வாங்குவது அப்படின்றது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படியே கடன் வாங்கினாலும் அதை சரியாக திருப்பி கொடுத்துடுவீங்க. நீங்கள் பிறருடன் அனுசரித்து செல்வது அப்படின்றது ரொம்ப கடினம்னு சொல்லலாம். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை தெற்கு மற்றும் மேற்கு திசையிலிருந்து வருவாங்க. வந்தால் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையாக வருபவர்கள் கடும் உழைப்பாளிகளாக இருப்பாங்க. எந்த ஒரு கடினமான வேலைகளையும் புன் சிரிப்போடு செய்யக்கூடியவர்களாக உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அமைவாங்க. மனைவிக்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. மனைவியின் அன்பிற்கு அடங்கி போவதில் பெரும் விருப்பம் உங்ககிட்ட இருக்கும். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதிக ஞானம் கொண்டவர்களாக இருப்பாங்க.
திருமண தடை நீங்க குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வத்தை வணங்கி வருவது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். சமயப்பற்று, துணிச்சல், தாராள சிந்தனை, பகைவர்களை வெற்றி கொள்ளும் சாதுரியம், தந்திர புத்தி இவையாவும் சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அந்த மாதிரியான விஷயத்துல அதிகம் ஆர்வமும் இருக்கும் என்பதை சொல்ல வேண்டும். முப்பத்து நான்கு வயதிலிருந்து முப்பத்து ஒன்பது வயது வரையிலான காலம் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக உங்களுக்கு இருக்கின்றது. அவ்வளவு எளிதில் கோபப்பட மாட்டீங்க. கோபம் வந்துட்டா அவ்வளவு எளிதில் சமாதானமும் ஆக மாட்டீங்க. தெய்வ நம்பிக்கை அப்படின்றது உங்களுக்கு அதிகம் இருக்கும். செல்வாக்கோடு சொல் வாக்கோடு வாழ விரும்புவீங்க. அடிமையாக யாருக்கும் அடிமையாக இல்லாமல் சுதந்திரமாக வாழ விரும்புவீங்க. வலிமையான உடல் அமைப்பை கொண்டவர்களாக இருப்பீங்க. அசட்டு தைரியமும் உங்ககிட்ட அதிகம் இருக்கின்றது. இனிமையான பேச்சு, இளமையான தோற்றம் எப்பவும் உங்க கூடவே வரும். யாருக்கும் எதற்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. குறிப்பாக தன்மானத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. முன் யோசனை உள்ளவர்கள் நீங்கள். உங்களில் பெரும்பாலானவர்களுக்கு திருமணம் தாமதமாக நடக்கும் அல்லது பிரச்சனை அந்த விஷயத்தில் வரும். அப்படி வந்தாலும் பெருசாக பாதிப்பு இருக்காது. எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றதுல ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு. தான தர்மங்கள் செய்யவும் ஆசைப்படுவீங்க. அழகை விரும்பி ரசிப்பீங்க. இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு அடிக்கடி சுற்றுலா சென்று வர வேண்டும் அப்படின்றதுல ஆர்வம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதீத நினைவாற்றலை கொண்டவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய சிம்மம் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் அப்படின்றதுனால உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அளவு கடந்த தீமையை செய்வார். இதனால் நீங்கள் சனிக்கிழமைகளில் இரும்பை தானம் செய்யலாம். எள் உருண்டையை கூட தானம் செய்யலாம். ஏழை எளியோர்களுக்கு அடிக்கடி தயிர் சாதம் தானம் செய்யலாம். இதனால் உங்களுடைய மனதில் அமைதி உண்டாகும். தடைப்பட்டு போன காரியங்கள் எல்லாம் நடந்தேறும். நீங்கள் வாழ்வில் சிறப்பான பலன்களை அனுபவிக்க முடியும். உங்களுடைய சிம்மம் ராசி அப்படின்றது நெருப்பு ராசி. நெருப்பு ராசியை சேர்ந்த உங்களுக்கு அதிகமாக கோபம் வரும் அப்படின்றது இயல்பு தான். அதாவது நெருப்பு ராசியை சேர்ந்தவர்கள் அப்படின்றதால் தான் உங்களுக்கு கோபமே அதிகம் வருகின்றது. முரட்டுத்தனம் மிக்கவர்களாகவும் இருப்பீங்க. ரொம்ப தைரியசாலி, தலைமை பதவி வகிப்பவர்களாகவும் இருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய ராசி நெருப்பு ராசி அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான குணாதிசயங்கள் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கின்றது. அந்தரங்க வாழ்க்கை ரகசியத்தில் புத்திர தோஷம் அப்படின்றது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நமக்கு ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நாம் முற்பிறவியில செய்த கர்ம வினைகளை பொறுத்தே அமைகின்றது. முற்பிறவியில பெற்றோர்களை மதிக்காமல் கொடுமைப்படுத்தியிருந்தா அவர்கள் கொடுத்த சாபத்தால இந்த ஜென்மத்துல புத்திர தோஷம் ஏற்படும் அப்படின்னுட்டு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது.
முன்னோர்களுக்கு முறையாக ஈம கடன்கள் செய்யாமல் இருந்தாலும் இந்த புத்திர தோஷம் ஏற்படும். முற்பிறவியில ஆன்மீகவாதிகள், அடியார்கள், மகான்கள் போன்றோரை மதிக்காம அவமானப்படுத்தி இருந்தாலும் இந்த புத்திர தோஷம் ஏற்படும். குலதெய்வ குற்றத்தாலோ மரங்களை காரணமின்றி வெட்டி இருந்தாலோ புத்திர தோஷம் ஏற்படும். புத்திர தோஷம் ஏற்பட்டால் பிறக்கும் குழந்தை உடல் வளர்ச்சியற்ற குழந்தையாகவோ உடல் ஊனமற்ற குழந்தையாகவோ பிறக்கும், அல்லது குழந்தை பாக்கியமே இருக்காது. இந்த புத்திர தோஷத்தை சிம்ம ராசியில பிறந்த நீங்கள் எப்படி கண்டறிவது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே ஒவ்வொரு லக்னத்துக்குமே இந்த புத்திர தோஷம் அப்படின்றது வேறுபடும். பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் ஐந்தாம் இடம்தான் புத்திரஸ்தானத்தை குறிக்கும். ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்திற்கு நட்சத்திர பொருத்தங்கள் பார்க்கும்போது ஜாதக ரீதியாக புத்திரஸ்தானம் பலமாக உள்ளதா என்று அலசி ஆராய்வது அவசியம். புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டா குழந்தை பேறு உண்டாவதில் பல தடை ஏற்படும். புத்திர தோஷமானது ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்தெந்த கிரகத்தால் ஏற்படுகின்றது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தை பார்க்கும்போது சிம்ம லக்கினத்தின் ஐந்தாம் இடம் தனுசு. தனுசின் அதிபதியான குரு ஆறாம் இடமான மகரத்தில் இருந்தாலும் ஆறாம் இடத்திற்கு உரிய சனி பகவான் தனுசில் இருந்தாலும் உங்களுக்கு புத்திர தோஷம் உண்டு அப்படின்றத சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதுக்கு என்னதான் வழி, இந்த புத்திர தோஷத்திற்கு பரிகாரம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புத்திர தோஷம் உள்ளவர்கள் முதியோருக்கு உணவு உடை வழங்கி அவர்களுடைய பரிபூரண ஆசியை பெற்றால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். மேலும் முதியோர் இல்லங்களில் இருக்கக்கூடிய ஆதரவற்றவர்களுக்கு உணவு உடை வழங்குவதால் அவர்களின் ஆசி பெற்று தோஷம் நிவர்த்தி பெறலாம். வறுமையில் வாடும் ஏழைகளுக்கு உணவு உடை தானம் செய்வதாலையும், கோவில்களில் உழவார பணி செய்வதன் மூலமோ, ஏழை உடல் ஊனமுற்றோருக்கு உங்களால் முடிந்த தானம் செய்வதன் மூலமோ உங்களுடைய இந்த தோஷத்தை நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஆசிரமத்துக்கு பொருட்கள் தானம் செய்வதன் மூலமோ, விலங்குகளுக்கு உணவளிப்பதன் மூலமோ, மரம் நட்டு வளர்ப்பதன் மூலமும் பரிகாரம் தேடலாம். ஏழை பெண்களுக்கு திருமண உதவி, மருத்துவ உதவி, பசுக்களை பூஜித்து கோசாலை அமைத்து பராமரித்தல் போன்றவை புத்திர தோஷத்திற்கு பரிகாரங்களாக இருக்கின்றது என்பதையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய இந்த வாழ்க்கை ரகசியத்தில் திருமண ரகசியமும் இல்லற ரகசியமும் புத்திர பாக்கியம் இதுவும் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இதெல்லாம் எப்படி இருக்கும், நீங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தையும் சிம்மம் ராசியில் பிறந்த அனைவரும் தெரிந்து கொண்டு சீரும் சிறப்போடும் ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.